அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்திற்கும் அவர் இருக்கக்கூடிய வீடு, அதாவது அந்த வாஸ்து முறைப்படி எப்படி இருக்காருங்கிறதுக்கும் பொருளாதாரத்துக்கும் உடல்நிலைகளுக்கும் எப்படி சம்மந்தப்படுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்மளுடைய வாடிக்கையாளர் கிளைண்ட் ஒருத்தருடைய ஹாரோஸ்கோப். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபஸ்ட்டு என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்கிறேன். ஒரு பொருளாதாரம் பாதிப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸுங்கிறது இருக்குது. மூணாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு பேமெண்ட்டும் வெளியிலேருந்து வர மாட்டேங்குது. ஸோ டோட்டலாக வந்து ஒரு அப்படியே பிளாங்காகி நிற்கிற மாதிரியான சூழல் தான், அந்த மாதிரியான பொசிஷனில் தான் வராரு. ஸோ இப்போ இவருக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற திசை அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி திசை. அது நாலாவது மாதம் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி என்னென்ன திசை நடந்திருக்கு? இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் குரு திசை. ஸோ இப்போ போ பெரும்பாலும் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குரு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பாவத்தில் இருக்க ஒரு நல்ல ஒரு சுபமான ஒரு விஷயமாக தான் இருக்கும், இந்த திசையில் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் நம்மகிட்ட வரும்போது எதுவுமே சொல்லலை, நம்ம வந்து எடுத்தோன்னே சொல்கிறோம், இந்த சனி திசை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். பட் ஆனால் கடந்த குரு திசை கண்டிப்பாக மிகப்பெரிய கஷ்டத்தையும் உடலில் நோயையும் ஒரு சில பண இழப்பையும் பிரச்சனைகளையும் இதைத்தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெயின் விஷயம், லக்கணத்துக்கு ஏழுக்கும் பத்து கூடை வந்தால் குரு. எந்த இடத்துலையுமே யாருமே ஒரு கெடுதல் பண்ணுறதுக்கான விஷயமே இல்லை. ஸோ அப்போ இந்த மாதிரியான இடத்துல தான் நம்ம வந்து என்னென்னா ஒரு கிளைண்ட்டை வந்து கைட் பண்ணி நம்ம கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயங்கள் மெயினாக இருக்கும். ஸோ இப்போ இவருக்கு குரு வந்து நேர நேரடியாக பார்க்கறது வந்து குரு கேதுக்குடைய சேர்க்கை இவருக்கு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த குரு கேது சேர்க்கை அப்படின்னு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த திசை முழுக்கவும் ஏமாற்றத்தையும் பண இழப்பையுங்கிறத உறுதிங்கிறத நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கேது கிரிகோணத்தில் ரெண்டாயிரத்தி இருபதில் வரும்பொழுது கொரோனாங்கிற ஒரு நோய் தொ தொற்றுனால ஆல்ரெடி பிறப்பு ஜாதகத்தில் குரு கேது சேர்க்க, கோச்சாரத்தில் கேது இந்த கொரோனா டைமில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு இருக்கும், அஞ்சாம் பார்வையை பார்க்குறதுனால அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த கொரோனாங்கிற ஒரு விஷயம் வந்து, அது போக வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டிஸ் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு இடத்துல உயிர் போகிற அளவுக்கு போய் திரும்ப வந்து அவர் திரும்ப இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கான காரணம் அந்த கேதுக்கு அப்புறம் இருக்கிற சூரியன், குரு கேது சூரியனோட சேர்க்கையினால அது சாகிற அளவுக்கு போனாலும் கூட திரும்பி நம்மளை கொண்டு வந்து விட்டுரும், நயர் கரெக்டான அதே லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருங்கிறத இந்த கிரக சேர்க்கைங்கிறது நமக்கு அழகாக சொல்லுது. ஸோ நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இனி சனி திசையில் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சனி சூரியன் சேர்க்கை ஃபஸ்ட்டு நேரடியாக எடுத்துங்க. சனி நேராக ஏழாம் பார்வையாக சனி சூரியன் சேர்க்கை, அதே மாதிரி சனி செவ்வாய், சனி ராகு, சனி குரு. இவர் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார். பெரிய பெரிய அரசியல் சம்மந்தப்பட்டது, பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட், அந்த மாதிரி பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் இனி வரப்பொழுது அது எப்போலேருந்து வரும்? அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து கண்டிப்பாக அது எல்லாம் தொடக்கும். இன்னொரு ஆறு மாத காலங்கள் அடுத்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் இந்த இதெல்லாம் போகும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஏதாவது ஒரு பில்டிங் கட்டுறீங்க, இல்லை ஏதோ ஒரு கோயில் சம்மந்தமானது பண்ணிங்கனாலும் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்னு சொன்னால், அதுக்கப்புறம் கோயில் கட்டிகிட்டு இருக்கேன், அந்த கோயில் கட்டுறதுலையும் பிரச்சனை போயிட்டுருக்குங்கிற வார்த்தைகளை சொல்கிறாரு. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம வந்து கேட்குறோம், உங்கள் வீட்டோடைய வடகிழக்கு பகுதியில் பிரச்சனையாக இருக்கும், என்ன இருக்குன்னு நம்ம கேட்குறோம். ஸோ அவர் எடுத்தோன்னே வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை இருக்குது அப்படிங்கிறார். பூஜை அறை வடகிழக்கு பகுதியில் வச்சா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமலை, லிவரு, கிட்னி இது சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். வீட்டில் மூத்த பையனுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதெல்லாமே நம்ம வந்து சொல்லி அவங்கள ஒரு ஜாதக ரீதியாகவே அவங்கள எந்த அளவுக்கு கைட் பண்ணி இனிமேல் நல்லா இருக்க வைக்கணுங்கிறத நம்ம இது சொன்னாலும் இந்த ஜாதகத்தை எப்படி காட்டுறது? இப்போ இந்த சனி திசை இவருக்கு வந்து மிக நல்லா இருக்கிறதுனால தான் இந்த டைமில் கரெக்டாக வந்து ஸோ இப்போ அந்த பூஜை ரூமையும் நவுத்தி வச்சுருவாங்க. இனிமேல் நம்ம சொல்லி கொடுத்த ஒரு சில கோயில்களுக்கும் ஒரு சில பரிகாரங்கள் சொன்னதையும் செஞ்சுருவாங்க. இனி அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய லைஃப் இனி நல்லா இருக்கும். ஸோ அதுவுமே ஒரு நல்ல திசை வந்தோன்னு தான் கொண்டு வந்திருக்குங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ எப்படி ஜாதகம் இருக்குது, இந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டு அமைப்புலேயும் இருக்காங்க. அந்த குருக்கேது இருக்குது, அதே மாதிரி குருக்கேது மாதிரியான வீட்டு அம்சத்துலேயும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் வாஸ்துக்கும் ஜாதகத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் எவ்வளோ சம்பந்தம் இருக்குது. அப்போ ஒரு மனிதன் ஒரு ஜாதகம் எவ்வளோ மோசமாக இருக்கோ அவ்வளோ மோசமாக வாஸ்துல இருப்பாங்க. புரியுதுங்களா? ஜாதகத்தில் இருக்கிறது தான் அங்கே வாஸ்துல அமைக்கும். அப்போ நம்ம என்னென்னா வாஸ்து பார்த்துட்டா நான் நிறைய வீடியோவில் சொல்கிறதுக்கு காரணமே அதான், ஜாதகமே பார்க்க வேண்டாம், வாஸ்து நல்லா இருந்தாலே போதும்னு சொல்கிறதுக்கு ரீசனே அதுதான். ஸோ அப்போ என்னென்னா இது வரக்கூடிய திசையில் சனி திசையில் ரொம்ப அருமையாக இருக்கும். பட் ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஏமாற்றங்கிறத எப்படி தவிர்த்துக்கலாம்னா முதலீடு போடாமல் நீங்கள் வெறுமனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டும், ரெண்டாவது வந்து அக்ரிமெண்ட் ரிலேட்டடாக பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தவிர்க்க முடியும். மற்றபடி இந்த சனி திசையில் ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் மட்டும் சின்ன சின்னதாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி வரும். அதாவது ஹாஸ்பிட்டல் செலவு அந்த மாதிரி, அது நார்மலாக இன்சூரன்ஸ் போட்ட வயதுக்குரிய ஒரு நோயாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி, லிவர் இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். ரெண்டாவது இன்னொரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவருடைய ஜாதகத்திற்கு. லக்னாதிபதியுடைய புதனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பம்சமாக தான் நம்ம கருதுகிறோம். ஸோ ஓவராலாக வந்து பார்க்கும் பொழுது ஒருவருக்கு நல்ல டைம் வரும்பொழுது தான் அவருடைய வாஸ்து மா சரி செய்கிறாரு, அவருடைய மொத்தம் இதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் அந்த பிஸ்னஸை கொண்டு போகணும், எப்படி இருந்துட்டால் நமக்கு பிரச்சனை வராது, எந்த கோயில் வழிபாடு. இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து என்னென்னா கோயில் வழிபாடுகள் எப்படி செய்கிறதுங்கிறதே தெரியறதில்ல. ஸோ சாமி கும்பிட்றது தப்பு இல்லை. ஒருவருக்கு எந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டோன்னா தருவார், எது இஷ்ட தெய்வம், எதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்திட்ட வழிபடணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ இவருக்கு வந்து எந்த கலர் வந்து லக்கி, எந்த வ தெய்வத்தை வழிபடணும், எது இஷ்ட தெய்வம், எங்கே எப்படி முறை முறையாக நம்ம வந்து வழிபட்டால் நம்மளுக்கு எல்லாமே நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கைட் பண்ணோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணமாக தெரியணுன்ட்டு தான் எப்படி ஒரு வாஸ்துக்கும் ஒரு ஜாதகருக்கும் எப்படி கிளியர் ஆகுதுன்னு. ஸோ அந்த இடத்துல வடகிழக்கில் இன்னும் அந்த பூஜை அறை இருந்தால் அவருக்கு திரும்ப மறுபடியும் மறுபடியும் அந்த லிவர் சைடில் ப்ராப்ளங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடியது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இத்தனைக்கும் ட்ரிங்க் ஹேபிட்டோ எந்த மாதிரியான ஒரு தவறான ஹேபிட்டும் இல்லாமல் வருவதற்கான காரணம் முழு வாஸ்து மட்டுமே. அதுக்கான கிரக சேர்க்கை ஜாதகத்தில் எடுத்துட்டிங்கன்னா குருக்கேது, குருக்கேது இருந்து குரு திசையே நடக்கிறதுனால தான் அதுக்கான பாதிப்பு. ஸோ இப்போ சனி திசை வந்துருச்சு, நல்ல திசை வந்துருச்சு, கண்டிப்பாக மாற்றணும். அதை அவங்களா மாற்ற மாட்டாங்க. அப்போ மாற்ற சொல்லக்கூடிய ஒரு நபர்கிட்ட கிரகம் கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக விட்டுருச்சு. ஸோ இதுதான் மெயினாக நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். ஸோ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெடிக்கல் இவருக்கு பார்த்துட்டு ஸோ எக்ஸாக்டாக இவருக்கு என்ன இதுன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இவருக்கு எந்த மாதிரி கோயில் பரிகாரம்ங்கிறதும் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சாஃப்ட்வேரில் எல்லாமே நம்ம வந்து தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த முகூர்த்த சாஃப்ட்வேர் வேணுமோ தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு ஜோதிடம் பார்ப்பதற்கும், இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தை நீங்களே போட்டு பார்த்துக்கிறதுக்கு கோச்சார ரீதியாக எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக பார்த்துக்க முடியும். ஸோ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திப்போம்.